Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். குரு தோஷங்களை போக்கக்கூடிய பரிகார ஸ்தலங்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நவ கிரகங்கள்ல சுப கிரகம் என்று அழைக்கப்படுவது குரு பகவான். ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்வது வழக்கமாகும். அவ்வாறு பெயர்ச்சி ஆகும் போது ஒரு சில ராசிகளுக்கு நன்மையும் வேறு சில ராசிகளுக்கு பாதிப்பும் ஏற்படுவதுண்டு. இந்த நிலையில குரு பெயர்ச்சி தினத்தன்று குரு பகவானை தரிசனம் செய்வதன் மூலமாகவும் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கலாம். அதையடுத்து குரு பரிகார ஸ்தலங்களில் சிறந்த ஸ்தலங்கள் பற்றி இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே நல்ல பலன்களை பெற்றவர்களும் வேறு சில பாதிப்புகளை பெறக்கூடியவர்களும் இது போன்ற தலங்களை குரு பெயர்ச்சிக்கு அன்றோ அல்லது குரு பெயர்ச்சிக்கு பிறகோ சென்று தரிசனம் செய்வார்கள். குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் என்பதால் குருவின் பார்வையை நாமே தேடிச் சென்றும் பெற்றிடலாம் என்பதால் குரு பெயர்ச்சி அன்று கண்டிப்பாக குரு பகவானை தரிசிப்பது நல்லது. அவ்வாறு குரு பெயர்ச்சி அன்று செல்ல முடியாதவர்கள் வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று குரு பகவானை தரிசித்து வரலாம். மேலும் வியாழக்கிழமை விரதமிருந்து மஞ்சள் வண்ண ஆடை அணிந்து புஷ்பராக மோதிரம் அணிந்து வழிபட வேண்டும். குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ண ஆடை கொண்டும் முல்லை மலர்களை கொண்டும் அலங்கரிக்க வேண்டும். கடலை பொடி சாதம், வேர்க்கடலை சுண்டல், பருப்பு கலந்த இனிப்பு பொங்கல் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்ட பின்னர் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்க வாழ்வில் உயர்வு கிடைக்கும். குருவினால் எதுவும் தோஷங்கள் இருப்பின் இந்த ஸ்தலங்களுக்கு சென்று குரு பரிகாரம் செய்திட நல்ல முன்னேற்றமானது கிடைக்கும். அதுல முதல் வரிசையில வருவது திருச்செந்தூர். குரு பகவானுக்குரிய பரிகார ஸ்தலங்கள்ல முக்கியமானதும் முருகனின் அறுபடை வீடுகள்ல இரண்டாவது படை வீடுமான திருச்செந்தூர் மிகச்சிறந்த ஸ்தலமாகும். சூரசம்ஹாரத்திற்கு முன்னதாக தேவர்களின் குருவான பிரகஸ்பதி அசுரர்களை பற்றியும் அவர்களது குணம் பற்றியும் முருகனுக்கு எடுத்து கூறினார். அதனால் இத்தலம் குருஸ்தலமாக கருதப்படுகின்றது. குரு தோஷம் உள்ளவர்கள் குரு பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் இங்கு அவசியம் செல்வது நல்லது. அடுத்தபடியாக இருப்பது குருவித்துறை. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகிலுள்ள குருவித்துறை சித்திரரத வல்லப பெருமாள் கோவிலில் ஒரே சந்நிதியில் குரு பகவானும் சக்கரத்தாழ்வாரும் சுயம்பு மூர்த்திகளாக அருள் புரிகின்றனர். தேவகுரு பிரகஸ்பதியின் மகன் கசன் அசுர குருவான சுக்கராச்சாரியாரிடம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்பதற்காக சென்றான். அப்போது அசுரர்கள் அவனை எரித்து சாம்பலாக்கி சுக்கராச்சாரியார் அருந்தும் பானத்தில் கலந்து கொடுத்து விட்டனர். இந்த நிலையில் கசன் மீது காதல் கொண்ட சுக்கராச்சாரியாரின் மகள் அவனை காணாமல் தந்தையிடம் கூற சுக்கராச்சாரியார் அவனை உயிர்ப்பித்தார். இதற்கிடையில் குரு பகவான் மகனை அசுரலோகத்தில் இருந்து மீட்டு வர அருளும்படி இங்கு பெருமாளை வேண்டி தவமிருந்தார். அதன் பேரில் பெருமாளும் சக்கரத்தாழ்வாரை அனுப்பி கசனை மீட்டு வந்தார். குரு பகவானுக்கு பெருமாள் அருள் புரிந்த ஸ்தலம் என்பதால் குரு பரிகார ஸ்தலங்களில் இதுவும் சிறப்பானதாக கூறப்படுகின்றது. மூன்றாவதாக வந்தது பட்டமங்கலம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டமங்கலத்தில் கிழக்கு நோக்கியபடி தட்சிணாமூர்த்தி அருள் புரிகின்றார். இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தியையே பிரதானம் என்பதால் அங்கு அவருக்கே முதல் வழிபாடு நடைபெறுகின்றது. வியாழக்கிழமை தோறும் குரு ஓரை நேரத்தில், அதாவது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல விசேஷ அபிஷேக பூஜைகள் நடைபெறும். குரு பெயர்ச்சி என்றில்லாமல் எப்போதும் இந்த தட்சிணாமூர்த்தியை வணங்கிட கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். நான்காவதாக வந்திருப்பது தென்குடி திட்டை. தஞ்சாவூரில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் திட்டை அமைந்துள்ளது. இங்கு இறைவனுக்கும் அன்னைக்கும் நடுவில் நின்ற நிலையில் குரு பகவான் ராஜகுருவாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். இது போன்று வேற எந்த தளத்திலும் காண முடியாததால் இத்தலம் தனி சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. ஐந்தாவதாக திருலோக்கி. தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாளிலிருந்து ஆடுதுறை செல்லும் பாதையில் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் திருலோக்கி இருக்கின்றது. சிவபெருமானை வழிபட்டு தவம் செய்த குரு பகவானை இங்கு வழிபட குருவினால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். ஆறாவதாக ஆலங்குடி. நவகிரக ஸ்தலங்கள்ல திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்குடி சிறந்த குரு ஸ்தலமாக விளங்குகின்றது. தேவர்களை காப்பதற்காக ஆழகால விஷத்தை இறைவன் இங்கு அருந்தியதால் ஆலங்குடி என்று பெயர் வந்ததாக கூறப்படுகின்றது. இங்குள்ள ஆபத் சகாயேஸ்வரர் கோவில் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு மேலாக பழமை வாய்ந்த கோயிலாகும். ஆதிசங்கரர் குரு பகவானிடம் மகாவாக்கிய உபதேசத்தையும் அறுபத்தி நாலு கலைகள் பற்றிய ஞானத்தையும் இங்குதான் பெற்றதாக வரலாறுகள் சொல்லுது. அதனால் குரு பரிகாரம் செய்வதற்கு முதலிடம் ஆலங்குடியாக கருதப்படுகின்றது. இது தவிர சிதம்பரம் அருகில் உள்ள ஓமாம்புலியூர், உத்தரமேரூர் அருகில் உள்ள திருப்புலிவனம், காஞ்சிபுரம் அரக்கோணம் செல்லும் வழியில் கம்மவார் பாளையம் அருகே உள்ள அகரம் கோவிந்தவாடி, அரக்கோணம் பேரம்பாக்கம் வழியில் உள்ள தக்கோலம், திண்டிவனத்திலிருந்து மரக்காணம் செல்லும் சாலையில் உள்ள ஆலங்குப்பம் அருகே இருக்கும் முன்னூர் மற்றும் சென்னையில் உள்ள பாடி திருவலிதாயம் போன்ற இடங்களும் குரு பகவான் பரிகாரத்திற்கு சிறந்த ஸ்தலமாக சொல்லப்படுகின்றது. அதனால இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு இது போன்ற தலங்களுக்கு சென்று குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்களை போக்கிக் கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.